அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Vivasayam Athisayam. இப்போ நாம் ஆங்கிலத்தில் Radish அப்படின்னு அழைக்கப்படுற முள்ளங்கி எப்படியெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். ஆரம்பத்திலிருந்து என்னென்ன மருந்து கொடுக்குறாங்க, என்னென்ன உரங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேரியா?
என் பேர் பேச்சுமுத்து.
ஆ சரியா.
தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம்.
சுந்தரபாண்டியபுரம். நீங்கள் என்ன விவசாயம் பண்ணுறீங்க?
நாங்கள் நாலு தடவையிலே இருந்து எங்கள் முன்னோர்கள் காலத்துலேருந்தே விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு வரோம்.
ம் சரி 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 சரி.
இப்போதைக்கு வந்து நெல் போட்டிருக்கோம், வாழை போட்டிருக்கோம்.
நெல் போட்டிருக்கீங்க. ம் சரி, ஓகே.
இது தவிர இந்த கேந்தி, இந்த முள்ளங்கி இந்த மாதிரி போடுவோம்.
ம் சரி. ஓ சரி சரி.
கத்தரி அதுக்கெல்லாம் போடுவோம். இப்போதைக்கு கத்தரி போடலை.
போடலை. எங்களுக்கு இந்த முள்ளங்கியை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கய்யா.
முள்ளங்கி வந்து உங்களுக்கு வந்து 30 நாள் பயிர், 30லேருந்து 35 நாள்.
30 நாள் பயிர். சரி.
அதை வந்து முதல்ல போட்டு வந்து ஒரு 4-5 தண்ணி நெருக்கி பாய்ச்சணும்.
அதாவது ஒரு மாதத்தில் அதுக்கு பயிர் வந்துடும்.
ஆமாம், 35 நாள் 40 நாளில் நம்ம வந்து பயிர் எடுத்துடலாம்.
ம் சரி சரி சரி.
அதில் எந்த மாற்றமுமே கிடையாது.
ம்.
அதுக்கு வந்து கொஞ்சம் பூச்சி வந்து அதிகமாக தாக்கும்.
இல்லை, ஆரம்பத்தில் சொல்லுங்கள். ஆரம்பத்தில் நம்ம எப்படி வைக்கணும்? விதைகளா, செடியா?
விதை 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 தான்.
விதை. ம் ஓகே.
அது இப்போ வந்து எல்லா கம்பெனிகள்லையுமே கொடுக்காங்க.
ம் சரி சரி.
சன்குரா முதல்ல போட்டாங்க, அடுத்து விஎன்ஆர்னு சொல்லி ஒரு கம்பெனி போட்டாங்க. அது நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு வைங்களேன்.
ம்
அதில் வந்து நமக்கு எது நம்ம மண்ணுக்கு சூட்டபிள் ஆகுதோ அந்த விதையை வாங்கி
சரி சரி. நீங்கள் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் எதை சொல்லுவீங்க?
பெஸ்ட்டு அப்படின்னா சன்குரோ.
சன்குரோ.
சன்குரோ அதுதான் முதல் ஆரம்ப காலத்துலேருந்தே போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் சரி சரி சரி. ம் சரி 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 சரி.
அது வந்து நல்லா கொஞ்சம் இந்த பார் போட்டுக்கோம்ல, நான் பார்த்துக்கிட்டிங்களா, இந்த பார் வழியாக 2 விதை 1 விதை அப்படி கலப்பாக போட்டு நல்லா முளைச்சி வரக்கூடிய தன்மையில் வந்து தண்ணி வந்து அதிகப்படியாக பாய்ச்சணும்.
ம் ம் ம். தண்ணி அதிகமாக பாய்ச்சணும்.
ஏன்னா வெயிலுக்கு வந்து உடனே துள்ளும், வெயிலுக்கு வந்து துள்ளும்னு வைங்களேன்.
ஓ சரி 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 சரி. ம் ம் ம்.
அதனால கொஞ்சம் ஈரப்பதப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும்.
சரி சரி.
அப்படி வந்து முளைச்சி ஒரு 2 இலை பொடி இலையாக இருக்கையிலே வந்து பூச்சி வந்து பொடி நம்ம கண்ணுக்கே தெரியாது.
தெரியாது. ம்
கண்ணுக்கு தெரியாமல் லேசாக புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக ஆரம்பிச்சது அப்படின்னா அது முதல்ல ரொம்ப தாக்க ஆரம்பிச்சிடும்.
ம். சரி சரி.
அதுக்கு ஒரு விலை குறைஞ்ச மருந்து, அதுக்கு ரொம்ப பவர் கூட்டாமல் ஒரு விலை குறைஞ்ச மருந்தை வந்து லேசாக ப்ரே பண்ணிக்கணும்.
ம். சரி சரி. ஆ சரி சரி. அந்த மருந்துடைய பேர் ஏதாச்சும்?
மருந்துடைய பேர் வந்து இப்போ முதல்ல வந்து ஒரு குறைஞ்ச விலை, ரொம்ப வெரைட்டிஸ் பூச்சி மருந்து.
ஓகே ஓகே. பூச்சி மருந்து. பூச்சி மருந்து. ம்.
ஏன்னா மருந்து பெயர்கள் வந்து இப்போ அதிகப்படியான கம்பெனிகள் வந்து அதிகப்படியான, இதுக்கு முன்னாடி ரோக்கரும்போம், ஒரு எக்காலசும்போம், ஒரு எண்டோசல்போம் அப்படிம்போம்.
ஒவ்வொரு டைம் நிறைய வந்துருச்சு. சரி சரி சரி. ம் சரி. ம்.
இப்போ சில மருந்துகளை வந்து தடை பண்ணிட்டாங்க.
சரி சரி சரி. ஓ சரி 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 சரி.
அதனால் புதுசு புதுசாக கொஞ்சம் மருந்துகள் வருதுன்னு வைங்களேன்.
புதுசு புதுசாக வர்றது மருந்துகளை.
ஆமாம், இப்போ வந்து பொதுவாக எடுத்துக்கிட்டால் அந்த நெல்லுக்கெல்லாம் கோரச்சன் அடிக்க சொல்கிறாங்க.
ம் சரி சரி சரி.
அது வேளாண்மை துறையிலேருந்து அதே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
அது நல்ல ஒரு குருத்து பூச்சி தாக்குதல் எதுக்குமே அது நல்ல ஒரு இதாக இருக்குது.
இருக்கு. சரி சரி சரி.
அது நல்ல ஒரு பலன் தரும் வைங்களேன்.
ஆ
அந்த மாதிரி ஒரு கோரஜன் அதை கூட லேசாக ப்ரே பண்ணிக்கலாம்.
சரி சரி.
ஒரு 35 நாள் 40 நாளைக்குள்ள வந்து நம்ம அதை அறுவடை செஞ்சுக்கலாம்.
அறுவடை செஞ்சு இதுக்கு பாத்தி அமைக்கிறது அப்படிலாம் எப்படியா?
பாத்தி அமைக்குது அப்படின்னா இன்னும் இப்படி மாதிரி பொலி, இதுக்கு வந்து நாங்கள் பொலின்னு சொல்லுவோம்.
ம் சரி ஓகே.
இந்த பொலி பொலியாக போட்டோம் அப்படின்னா அது வந்து வேறு அதிகமாக போகும்.
ம் சரி
இந்த சமமாக பாத்தி கட்டி போட்டோம் அப்படின்னா அந்த நீ ஈரப்பசுப்பு வந்து அதுக்கு நிறைய தேவைப்படும்.
சரி சரி. ம் சரி சரி.
கேட்கலா?
ம்.
காசல் கொடுக்காது.
ம். காசெல்லாம்?
காசல்னால் வந்து உங்களுக்கு வந்து இந்த வெயில் நேரங்களில் வந்து நல்லா காஞ்சி அது பண்ணணும்.
ம். சரி சரி சரி.
அதுக்காக 24 மணி நேரமும் 30 நாளும் ஈரமாகவே இருந்துக்கிட்டு இருந்தால் வராது.
வராது வராது.
வெயிலும் இருக்கணும், கொஞ்சம் குளிர்ச்சியும் இருக்கணும்.
ம். ம். சரி.
தண்ணி அதுக்கு தேவையான தண்ணியை மட்டும் நம்ம பாய்ச்சணும்.
ஓ! சரி சரி சரி.
அதிகப்படியாக தண்ணியை நம்ம பாத்தி கட்டி பாய்ச்சணும் அப்படின்னா அது வந்து அப்படியே தண்ணி கிடக்கும், நைட்டில் தண்ணி கிடக்கும், காலைல வந்து பார்த்தோம்னா ஒன்று ஒன்று தூங்கிடும்.
ம். ம். சரி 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 சரி.
ஏன்னா அதுக்கு வந்து ரொம்ப தாங்கும் சக்தி கிடையாது. ஏன்னா பொடி மாசல் பார்த்தீங்களா, விதையை வந்து விதையை பார்க்கணுமா?
சரி சரி. ஓ! ஆமா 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 ஆமா. அதனால. ம். அதான் நீங்க காட்டுங்க. ஆ காட்டுங்க.
விதை வச்சுருக்கோங்களா கேட்கலாம்.
ஆ சரி சரி சரி.
அது வந்து அதிகப்படியான தண்ணியும் தேவைப்படாது.
சரி.
அதிகப்படியான தண்ணியும் தேவைப்படும்.
சரி.
அது எப்போ தேவைப்படும்னா அந்த பருவத்தில் தேவைப்படும்.
பருவத்தில தேவைப்படும். ம்.
இப்போ நம்ம ஒரு 6 மாத குழந்தைக்கு அது ரொம்ப ஊட்ட முடியுமா?
ஊட்ட முடியாது, ஊட்ட முடியாது கண்டிப்பா.
ஒரு வயசு, 1.5 வயசு, அதுக்கு அடுத்தபடியாக தான் நம்ம குழந்தைக்கு எப்படி பண்ணுறோமோ அதே மெத்தடில் தான் இந்த பருவமும்.
ம். ஆமாமா. முள்ளங்கி.
இந்த முள்ளங்கியை பொறுத்த அளவில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பேணுதலையாக கொண்டு வரோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன் கிடைக்கும்.
சரி, சரி. ம். இந்த கால சூழ்நிலை அப்படின்னு சொல்லணும்னா கிளைமேட் என்ன வேணும்யா அதுக்கு?
கிளைமேட்டு வந்து அதிகமான வெயில் இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும்.
அதிக வெயில் இருக்கக்கூடாது. ஓ!
ஆமாம், அதிக வெயில் இருக்கக்கூடாது.
சரி, சரி, சரி. மழை?
அந்த அதிகப்படியான வெயில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஒரு 2 இலை வச்சிருதுன்னு வைங்க, அதுக்கு அடுத்து நம்மளை வந்து பாதிக்காது.
ம். பாதிக்காது. ஓ! சரி, சரி, சரி.
பாதிக்காது.
வெயிலுக்கு முன்னாடி 2 இல வச்சிரணும்.
2 இலை வச்சிடணும்.
ம். சரி, சரி.
2 இலை வச்சு வந்துடுது அப்படின்னா நம்ம அந்த தண்ணி கொடுக்குறது அது ஈக்குவலாக எடுத்துக்கிறோம்.
அப்படின்னா நம்ம இப்போ தென்காசி கிளைமேட்டுக்கு எந்த மாதங்கள்ல விதைச்சா கரெக்ட்டா இருக்கும்?
அது வந்து இப்போ வந்து பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த புரட்டாசி, ஐப்பசி,
ம். சரி, ஓகே. புரட்டாசி, ஐப்பசி.
சரியா?
ஓகே, ஓகே. சரி.
ஆமாம், June, July, August அந்த மாதிரினா கொஞ்சம் குளிர்ச்சியான நேரம் அப்படி இருக்கும்.
June, July, August. ஆ. ம், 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 ம்.
இப்போ நான் போட்டிருக்கேன், இது எடுத்துக்கிறோம். அடுத்தபடியாக இன்னும் அதிகப்படியான வெயில் வருது.
சரி.
ஜனவரி பிப்ரவரியில் வந்து வெயில் வரும்.
வெயில் வரும்.
அந்த வெயிலுக்கு வந்து அது தாங்கும் சக்தி கிடையாது.
கிடையாது, கிடையாது. ஆ சரி, சரி, சரி.
அப்போ வந்து கொஞ்சம் பாதிக்கும்னு வைங்களேன்.
ம். சரி, சரி.
அந்த நாளை விட்டுட்டு மற்ற நாட்களில் நம்ம கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும்.
ம். ஓ! சரி, சரி, சரி.
இப்போ இது வந்து இந்த குலையோட பிடிங்கி கொடுக்கும்.
ஓ! கீழ மேல உள்ள அந்த கீரையும் சேர்ந்து.
ஆமாம், இப்போ இருக்குது. இது வந்து குலை வந்து மேலே வரும், கீழே கிழங்கு வந்து கீழே போய் அப்படியே நம்ம வரையில் இவ்வளோ நீளத்துக்கு வந்துடும்.
ஆ. சரி, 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 சரி.
அது நமக்கு தேவையான ஊட்டச்சத்து, ஒரு மைக்ரோபிட்டு, சத்து குருணா, இந்த மாதிரி இதுகள்லாம் கொடுக்கையில் வந்து நம்ம வயல்லையும் நல்லா வந்து தொழு உரம் அடித்து நல்லா கொஞ்சம் ஊட்டச்சத்து இருக்கணும்.
ம், ம். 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 ஆரம்பத்தில நீங்க எதுவும் இந்த தொழு உரம் அடிக்கிறீங்களா?
ஆமாம், தொழு உரம் அதுக்கு போடணும்.
மாட்டு சாணம் அதெல்லாம்.
அதுதான் தொழு உரம்ங்கிறது.
ஓ! சரி, சரி, சரி.
அதுவும் போடணும்.
ஓ! போடுறீங்க.
அது போட்டால் தான் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும்.
ஆரம்பத்தில நல்லாருக்கும். ஓ!
அந்த சீம உரத்தை மட்டும் போட்டு எடுத்து போட்டோம் அப்படின்னா அது சரியாக வேலை செய்யாது.
ஈராது. ஆ சரி, சரி, சரி. ஓகே.
அது உடனே டக்குன்னு வேலை செய்யும்.
ஆ ஓகே, ஓகே.
அந்த நோய் எதிர்ப்பு சக்திகள் வந்து அந்த தொழு உரத்தில் தான் இருக்குது.
சரி, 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 சரி.
கேட்கலா?
ஆ இப்ப தொழு உரம்னா மாட்டு சாணம் மட்டும் தானா? வேற?
இல்லை, அது மாட்டு சாணம் மட்டும்தான். அது மட்டும் போட்டு பழையபடி நம்ம வந்து இந்த தொழு உரத்தை வந்து இது உரம் சீம உரத்தை வந்து குறைக்கணும்.
மாட்டு சாணம் மட்டும் தான். ம். சரி, சரி, சரி.
ரசாயன உரத்தை வந்து குறைக்கணும்.
குறைக்கணும். ரசாயன உரத்த குறைக்கணும். ம். சரி, சரி.
நம்ம இயற்கை உரத்தை கொஞ்சம் அதிகப்படியாக போட்டு ரசாயன உரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கமோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாயிருக்கும் வைங்களேன்.
ம், ம், ம். ம். நல்ல பலன் கிடைக்கும். ஆ சரி, சரி.
வாங்க, உங்களுக்கு அந்த கிழங்கை காட்டுறேன்.
சரி, சரி. ஓகே. வாங்க.
நாங்கள் பிடிங்கிட்டோம்னு வைங்களேன்.
புடுங்கிட்டீங்க. ஆ சரி, சரி.
பிடுங்கி அறுவடை செஞ்சாச்சு அப்படி சொல்லுவோம்.
ஓ!
உங்களுக்கு அறுவடை செஞ்சாச்சு, அதில் உள்ள பலன் எடுத்தாச்சு.
சரி, சரி, சரி. ஆ. சரி, சரி.
இப்போ அதில் உள்ள 1 2 கழிவு இருக்குன்னு வைங்களேன்.
சரி.
இது வந்து ஒன்றும் ரொம்ப வருமாங்கிறத சொல்ல முடியாது.
ஆ.
சரி, அது போதுமான அளவுக்கு இப்போ இது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு என்ன இருக்கும், ஒரு 100 சதுரடி இருக்கும்.
100 சதுர அடி. சரி, சரி.
ஒரு 100 சதுரடி வச்சுக்கிறோமே.
ம், ம்.
இந்த 100 சதுரடியில் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 125 கிலோ எடுத்திருக்கேன்.
100 சதுர அடியில 125 கிலோ.
125 கிலோ எடுத்திருக்கேன்.
ஆ, சரி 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 சரி.
ஏன்னா இந்த சைஸ் வருதா உங்களுக்கு, இந்த சைஸ் கிழங்கு வருதுங்கையில் அதிகமாக இடம் வரும் வைங்களேன்.
ம். சரி சரி.
இது வந்து இப்போ இது கழிவு,
ஓ, சரி சரி. இதெல்லாம் இதாயிருச்சு. ஆ, அது பெருசாக வரல, சின்னதாக இருக்கு.
இது வந்து இதாகிடுது, இது ஆமாம், இது கழிவு ஆகிடுது.
ஆ, ஓகே. ம்.
அப்படி இல்லை அப்படின்னா அந்த கிழங்கு வந்து இவ்வளோ நீளம் இருக்கும்.
அவ்வளோ நீளம் இருக்கும். ஓ, சரி.
அவ்வளோ நீளமுங்கையில் இது நம்ம வந்து market டில் கொண்டு குலையோட கொடுக்கும்.
ஆ. ம். சரி சரி சரி.
ஒரு கிலோ வந்து 30 ரூபா ரேட்டுக்கு கொடுக்காங்க கமிஷன் கடையில் வந்து.
30 ரூபா. ஒரு கிலோ 30 ரூபா.
ஆமாம், குலையோட.
ஆ, சரி சரி. ம்.
இந்த குலை எதுக்கு பயன்படுது அப்படிங்கன்னா, இதை வரட்டி சாப்பிடலாம், கீரை மாதிரி இதையும் வரட்டி சாப்பிடலாம்.
ஓ, கீரை மாதிரி.
அதனால் இதை நீங்கள் சேர்த்தே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி பயன்படுத்தாங்க.
சரி சரி சரி. ஓகே. ஓ, சரி சரி சரி. இதுவுமே Carrot டுமே கிட்டத்தட்ட ஒரு இது மாதிரி இருக்குமா?
இல்லை, Carrot நாள் கூட வரும், அது நாள் கூட வரும்.
நாள் கூட வரும். ஓ, சரி சரி சரி.
ஆமாம், Carrot வந்து நாங்களும் அதை போட்டு பார்த்தோம், அது நம்ம ஏரியாவுக்கு வந்து செட் ஆகலை.
ம். சரி. ஓ, கிளைமேட் செட் ஆகல.
அது உங்களுக்கு வந்து ஊட்டி கொடைக்கானல், ஆமாம், அது அந்த அந்த பனி அந்த மாதிரி இருக்க இடங்கள்ல தான் அது வருது.
மலை பிரதேசங்கள்லாம் நல்லா இருக்கும். ஆ, ஆமாம் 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 ஆமாம். ஓ, சரி சரி சரி.
நான் போட்டாச்சு, Carrot போட்டு பார்த்தாச்சு, பீன்ஸ் போட்டு பார்த்தேன்.
சரி சரி.
நம்ம ஏரியாவுக்கு வந்து அது வரமாட்டுக்கு, நமக்கு வரமாட்டுக்கு.
வரல வரல வரல. இந்த இப்போ இந்த சீசன் சொன்னீங்கல்ல, இந்த ஜூன் ஜூலை மாதங்கள்ல அந்த இது அதிகமாக தேவைப்படுற மாதங்கள்ல இது பயிர் நம்ம அதிகமாக எடுக்க முடியுமா?
ஆ, ஆமாம்,
குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த திருமண டைம்ல, இந்த மேரேஜ் சீசன், முகூர்த்த நாள், முகூர்த்த நாள் தான் அதிகமாக தேவைப்படும் இந்த முள்ளங்கி இந்த மாதிரி Kaaikarigal.
அந்த முகூர்த்த நாள் அந்த மாதிரி. அது உங்களுக்கு வந்து அப்படின்னு சொல்ல முடியாது. இதை முள்ளங்கி பொறுத்தளவில் முகூர்த்த நாளைக்கு தான் தேவைப்படுதுன்னு சொல்ல முடியாது.
ம். சரி சரி சரி.
இது வந்து இப்போ சாதுவாக எல்லாருமே என்ன நினைக்காங்க அப்படின்னா, அந்த கல்லடப்புக்கு நல்லது, கல்லடப்புக்கு நல்லது.
கல்லடைப்புக்கு நல்லது. சரி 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 சரி.
அதனால் இப்போ டாக்டர்களே இதை கொஞ்சம் நீங்கள் முள்ளங்கி சாப்பிடுங்க, முள்ளங்கி கீரை சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ஓ, சரி சரி சரி. ஆ, சரி சரி. ஓ, சரி சரி சரி. கல்லடைப்புக்கு நல்லது. ஆ, மருத்துவ குணம் கொண்டது.
ஆமாம், கல்லடப்புக்கு வந்து இது ஒரு மருத்துவ குணம் கொண்டது.
ஆ, சரி சரி சரி.
ஆமாம், எல்லாருமே இப்போ எல்லா காய்கறி ஒரு 100 100 வாங்குறாங்க அப்படின்னா இதுலேயும் ஒரு 100 முள்ளங்கி போடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வாங்கி பயன்படுத்தாங்க.
முள்ளங்கி போடுங்க. சரி சரி சரி. முள்ளங்கி கல்லடைப்புக்கு நல்லது அப்படிங்கிறத நீங்க சொல்லி நான் கேள்விப்படுறேன்.
ஆமாம், இது உண்மை.
ஆ, ஓ, சரி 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 சரி.
ஆமாம், இது விஞ்ஞானபூர்வமாக டாக்டர்களே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ஓ, சரி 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 சரி.
இப்போ சில டாக்டர்கள்ட்ட போனோம் அப்படின்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் முள்ளங்கி அதிகமாக பயன்படுத்துங்க, முள்ளங்கி சாப்பிடுங்க, முள்ளங்கி கீரை சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி, இந்த வாழைத்தண்டு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க.
எடுத்துக்கோங்க. சரி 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 சரி. ம். ஆமாம் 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 ஆமாம்.
வாழைத்தண்டு, வாழைப்பூ அந்த மாதிரி சாப்பிடுங்கம்பாங்க.
ம்.
அது மாதிரி இதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன்.
ஓ, சரி சரி. ஓ, சரி சரி.
அதனால் ஆனால் அதிகப்படியாக முள்ளங்கா இன்றைக்கி ஒரு கிலோ வாங்கி நீ நம்ம வீட்டில் வந்து பயன்படுத்த முடியாது.
ம். சமைக்கப்படுது. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அது ஒரு சாம்பாருக்குள்ளே ஒன்று போட, இல்லைன்னா அதை பொரிக்குது, அந்த மாதிரி பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
அப்படி தான் எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். சரி சரி. இப்போ இந்த இந்த முள்ளங்கி வந்து சின்ன இதாக இருக்குது, கடைசியாக முடிஞ்சதுக்குனால சின்னது இருக்குங்க.
அதுக்காக இப்போ ஆமாம், இது ஒன் சைடு. ஆமாம்
இப்போ பெரிதாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதுக்கு ஊட்டச்சத்து எதுவும் கொடுக்குறீங்களா?
ஆமாம், முதல்ல வந்து நான் என்ன போடுறோம்ல, டிஏபி போடுறேன், அடுத்து சத்து குருணா போடுறேன், அந்த ரசாயன உரம், இந்த மாதிரி எனக்கு தேவையான கெமிக்கல் சேர்க்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ம். சரி. ம். சரி.
அது ஒரு 30 நாள் 35 நாள் கழித்து தான் அந்த கிழங்கு வந்து நல்ல பருவனையாக வரும்.
கிழங்கு பெருசாக இருக்கும். Okay okay.
ஆமாம்,
இது கிழங்கு லைட்டாக மேலே வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும், அப்படி தானே?
இல்லை மேலே வந்துடும், துப்புராவே மேலே வந்துடும்.
முழுவதுமே மேலே வந்துடும்
இந்த வேர் மட்டும்தான் மண் பகுதியில் இருக்கும், இது மேலே வந்துடும்.
மண் பகுதியில். அப்போ இது உள்ளே இருக்காது, மேலே வந்துடும். ஓ, சரி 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 சரி.
ஆமாம், இந்த மூடு பெருசாக பெருசாக இந்த வேர் கீழே போய் இந்த சத்தை எடுத்து கொடுத்து இந்த கிழங்கு தன்மை வந்து மேலே வந்துடும்.
ஆ, மேலே வந்துடும். சரி சரி.
ஆமாம், உங்களுக்கு வந்து காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் அந்த கிழங்கு ஃபுல்லாகவே.
காலையில் நல்லா மேலே இருக்கும்.
ஆமாம், இல்லை காலையிலாம் பிடுங்கிட்டேன், இப்போ எல்லாம் பிடுங்கியாச்சு, புரியுதா?
ஓ, சரி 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 சரி.
அந்த கிழங்கு ஃபுல்லாகவே மேலே கண்டிப்பாக மேலே வந்துடும். என்ன வருதுல்ல, இதை மாதிரி மேலே வந்துடும்.
ஆஹா. ஓ, சரி சரி சரி.
இதே மாதிரி எல்லா கிழங்குமே நான் மேலே வருதா, அது பெருசாகனோடனே டப்புன்னு அது மேலே வந்துடும்.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ! சரி, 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 சரி.
இந்த மண்ணுக்குள்ளே இருக்க இந்த வேர் பகுதி மட்டும்தான் இருக்கும்.
சரி, ஓகே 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 ஓகே.
கேட்கலா?
இதில் வேற நோய் தாக்கங்கள் அப்படின்னு சொன்னால் என்ன இருக்கும் இதுக்கு?
நோய் தாக்கம் அப்படின்னா பூச்சிக்கொல்லி தான்.
பூச்சி மட்டும்தான்.
பூச்சிக்கொல்லி தான்.
ஆ, சரி, சரி. Okay okay okay.
அது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாது.
தெரியாது.
அந்த இலையை வந்து பொடிசு பொடிசாக பொடிசு பொடிசாக அரிச்சிரும்.
ஓ! சரி, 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 சரி.
இதில் அது அந்த பூச்சி லேசாக வாய் வச்ச உடனே அம்பட்டும் புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக ஆரம்பிச்சிரும்.
இலை பாதிக்கப்பட்டன்னா அதோட இந்த இதுவும் பாதிக்கப்படும், வளர்ச்சி கம்மியாயிரும்.
வளர்ச்சி கம்மியாயிரும்ல.
ஓ! சரி, சரி, சரி.
இப்போ ஒரு மனிதருக்கு வந்து ஒரு நோய் தாக்கிக்கிட்டே இருந்தால் அந்த ஆளை என்ன பண்ணுவோம், ஆளை உருகிக்கிட்டே போவோம்.
உரிக்கிறோம். ஆமாம் ஆமாம்.
அந்த சரியான நோய்க்கு கண்டுபிடிச்சி அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தா தான், அதுக்கு உண்டான டாக்டரை பார்த்து கொடுத்தா தான் அந்த ஆளை வந்து தேரும்.
ஆ, கண்டுபிடிச்சு. கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
அப்படி இல்லைன்னா அப்படியே நம்ம சின்ன பிள்ளைகளை பாருங்கள் நஞ்சிக்கிட்டே போகும்.
ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி தான் இதுவும்.
ஆ,
இந்த பூச்சி தாக்கம் அதிகம் இருந்தது அப்படின்னா இங்கே பாதிச்சிடும், இங்கே பாதிச்சிடும்.
அங்கே பாதிச்சிரும். ஓ! சரி, சரி. தண்டு நமக்கு அதிகமாக கிடைக்காது, சின்னதாயிரும்.
ஆமாம், அந்த கிழங்கு வந்து பருவனே ஆகாது.
ஓ! சரி, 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 சரி.
இதுதான் இதனுடைய இது.
ஓ! சரி. இதெல்லாம் நீங்கள் ஏற்றுமதிலாம் எப்படி பண்ணுறீங்க? நீங்களே போய் market டில் போட்டுறீங்களா?
இல்லை, நாங்களே போய் market டில் கொடுத்துருவோம்.
ஓ! சரி, சரி, சரி. ஓகே.
எனக்கு வந்து சுந்தரபாண்டியபுரம் தென்காசி மாவட்டம், பக்கத்தில் வந்து சுரண்டை, சுரண்டை நகராட்சி, எங்கள் ஊர் பேரூராட்சி.
சரி, சரி, சரி. ஓ! சுரண்டை. சரி, சரி, சரி.
இங்கே பக்கத்தில் 4 கிலோமீட்டர் தான் எங்களுக்கு விவசாய பொருள் எல்லாமே சுரண்டையில் கொண்டு மார்க்கெட்டிங் இருக்குது.
எல்லாமே market டில் போட்டுருவீங்க.
market டில் போட்டுருவோம்.
ஓ! சரி.
கமிஷன் கடை இருக்குது. அதிலிருந்து சில்லறை கடைகள் வியாபாரிகள் வந்து அவங்களுக்கு தேவையானது 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி அவங்க வாங்கிட்டு போய் அவங்க சில்லறை கடைகளில் விற்கிறது படம்.
ஆ. சரி, சரி. ஆஹா. இதை நம்ம ஒரு ஏக்கருக்கு பயிரிடணும்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை, ஒரு ஏக்கருக்கு பயிரிட முடியாது.
ஒரு ஏக்கர் முடியாது.
இல்லை, ஒரு ஏக்கருக்கு பயிரிட முடியாது.
அதிகபட்சமாக எவ்வளோ பயிரிடலாம்?
இது ஒரு சாதுவான மாசல் தானே. இது உங்களுக்கு ஒரு ஏக்கர்லாம் போட்டிங்கன்னா பல டன்னு வரும்.
டன் வரும். ஓ! சரி, சரி, சரி.
பல டன்னு வருதுங்கையில் அது அழியாது, சேல்ஸ் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
அழியாது. ஆமாம் ஆமாம். ஏற்றுமதியும் அதிகம் பண்ண முடியாது. பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஆமாம்,
இதில் அப்போ நம்ம லாபம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ போடலாம்?
இது ஒரு ஊடு மாசல் மாதிரி.
ஊடி பயிர் மாதிரி.
இது ஒரு ஊடு பயிர்.
ஆ, சரி, சரி, சரி.
இன்னப்போ கேந்தி போட்டிருக்கோம், இதில் இந்த ஊடை போட்டிருக்கோம்.
ம். சரி, சரி, சரி.
இது என்னப்போ அந்த கேந்தி வர்றதுக்கு முன்னக்கட்டி இது முன்னக்கட்டி வந்துடும்.
ம்.
ஒரு நம்ம விவசாய செலவு முன்னக்கட்டி செலவு பண்ணதுக்கு அது ஏதாவது கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ம். சரி, சரி, சரி. ஓ! சரி, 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 சரி. இதில் வருமானங்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம எவ்வளோ எடுக்க முடியும்?
ஆமாம், அது எப்படி
ஓ!
வருமானம் வந்து போட்டு எடுக்கலாம், ஆனால் சேல்ஸ் ஆகாது.
சேல்ஸ் ஆகாது. ஆ, ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு மூடை கத்திரிக்காய் கொண்டு விற்றுடலாம், ஒரு மூடை முள்ளங்கி கொண்டு விற்க முடியாது.
வித்துடலாம். முள்ளங்கி விற்க முடியாது. விற்க முடியாது, விற்க முடியாது. சரி, சரி, சரி.
நீங்கள் கொஞ்சம் போட்டுப்பியா, மேடம் கொஞ்சம் போட்டுப்பாங்க, அவங்க கொஞ்சம் போட்டுப்பாங்க.
ஆ.
ஒரு நாளைக்கு இந்த சுரண்டை market எடுத்துக்கிட்டால் மொத்தத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த market டில் ஒரு 3 பிளாட் 4 பிளாட் இருக்குது.
ம்.
அதில் வந்து ஒரு 100 கிலோ வீதம் தான் market டில் அழியும்.
மொத்தமே மொத்தமே. ஆ, சரி, சரி, சரி.
அதை விட தாண்டி கொண்டு போனோம் அப்படின்னா அங்கே விற்காது.
சரி, சரி. ஓ! சரி, சரி. இது வெளி மாநிலங்களுக்கு எதுவும் ஏற்றுமதி ஆகுதா?
இல்லை, வெளி மாநிலங்களுக்கு போகுது.
இல்ல, இல்ல. நம்ம Tamil நாட்டிலே அதிகமாக இருக்கு.
ஆமாம், போகுது. வெளி மாநிலங்களுக்கு போகணுன்னா இந்த கேரளாவுக்கு எடுக்காங்க.
கேரளாவுக்கு போகுது. ஓ!
கேரளாவுக்கு போகுது.
சரி, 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 சரி.
அது வாரத்தில் 2 நாள் வருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாள்களில் வந்து கேரளா.
சரி, சரி, சரி. கேரளாவுக்கும் போகுது.
ஆமாம், கேரளா வந்து இங்கே சரக்கு எடுக்காங்க, அவங்க கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
சரி, சரி. ஓ! சரி, சரி.
ஆமாம்,
இதை நீ இப்போ ஒருத்தர் புதிதாக வந்து முள்ளங்கி விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லணும்னா அதாவது வந்து அந்த இடத்து தன்மையை பொறுத்து அவங்க பண்ணணும்.
தன்மை முதல்ல அது இடத்தோட தன்மை தெரிஞ்சுக்கணும்.
முதல்ல வந்து இடத்தினுடைய தன்மை வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஆ, ஓகே, ஓகே. மண் எந்த மண்ணாக இருக்கணும்? கரிசல் மண்ணாக இருக்கணுமா?
இந்த ஒரு செம்மண்ணாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
செம்மண்ணாக இருக்கணுமா? செம்மண் நல்லா இருக்கும். ஓ!
கொஞ்சம் செம்மண் மண்ணாக இருக்கும்.
சரி, சரி.
இது வந்து கரிசல் மண், எங்களுக்கு களிமண் திறன்னு தான் சொல்லுவோம்.
ம். சரி, ஓகே, ஓகே.
இது வந்து கொஞ்சம் கம்மியானது தான்.
ஆ.
அந்த செவ்வல் அந்த மண் அந்த மாதிரினா அது கொஞ்சம் வளர்ச்சி சீக்கிரம் வரும், கொஞ்சம் சீக்கிரம் வரும்.
நல்லாருக்கும். ம். சரி, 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 சரி. ஓ! சரி, சரி, சரி. அந்த மணல் அந்த தன்மைய தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போடணும்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி விடணும்.
ஓகே. ஒரு ஒரு நல்ல தெரிஞ்ச ஆலோசகர்ட்டயும் கேட்டுட்டு, அதுக்கப்புறம் பண்ணினா நல்லாருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay, okay. நீங்க எத்தன வருஷமா பண்றீங்க?
இது கிட்டத்தட்ட இப்போ எனக்கு வயசு 57.
சரி, சரி, சரி. நீங்க வேற எதுவும் வேல பார்த்தீங்களா?
இல்லை, விவசாய வேலை தான். அப்பா உள்ள காலத்துலேருந்து.
விவசாய வேல தான். நீங்க கவர்மெண்ட் ஆஃபீசர் மாரி இருக்கீங்க.
இல்லை, உங்களுக்கு வந்து அப்பா உள்ள காலம் விவசாயம், அவங்க காலம் முடிஞ்சு இப்போ அடுத்து நாங்கள் வந்து விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, சரி. சரி, சரி. நீங்க விவசாயம்.
வேறு இதை தவிர நம்ம வேறு எங்கிட்டும் போகிறதுக்கு இல்லை, நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல.
சரி, சரி. உங்களுக்கு நல்லா போகுதா? சரி, சரி, சரி. ஓகே.
ஆனால் இப்போதைக்கு வந்து நிலைமை என்ன அப்படின்னா, விளையும் பொருளுக்கு வந்து விலைவாசி கிடையாது.
கரெக்ட். ஆ.
விளையும் பொருளுக்கு வந்து விலைவாசி கிடையாது.
ம்.
அதாவது வந்து மருந்து 5 மில்லி மருந்து வந்து 250 300 ரூபாங்க.
அது விலை ஏறிட்டே போகுது. ரூ.
ஒரு மூடை உரம் வந்து 1500 ரூபாய்க்கு போயிட்டு.
1500 போயிருச்சு. ஆ, ஆ, ஆ.
நான் ஒரு மூடை பொடி உள்ளி வெங்காயம் கொண்டு போனோம் அப்படின்னா எப்போமாவது ஒரு டைம் தான் விலை இருக்கும்.
ம். ம்.
அந்த விலைவாசிகள் வந்து இல்லை.
எப்பவுமே அதிகம். ஆமா. இல்ல.
ஆமாம், அது வந்து ரெண்டு கவர்மெண்ட்டுமே வந்து அதை கண்டுக்கல.
கண்டுக்கல.
விவசாயிகளை வந்து நாங்கள் அவங்களுக்கு அதை செய்தோம் இதை சொல்லுது, ரைட்டு செய்யுது.
<laughs> ஆ.
இப்போ மோடி திட்டம்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் மாதம் ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா 2000 ரூபா அனுப்புதாங்க.
ம்.
அதெல்லாம் எல்லாமே நல்லபடியாக தான் நடக்குது.
ம், ம், ம்.
இந்த விலைவாசி கண்ட்ரோல் வந்து இன்னும் ஒருத்தரும் பண்ணலை.
பண்ணல. விலைவாசிகள் நம்ம விவசாய பொருட்கள் விலைவாசி இருந்தா நல்லாருக்கும்.
நல்லாயிருக்கும்,
அதே நேரத்தில இந்த மருந்துகளோ, இந்த உரங்களோ அதுடைய விலையும் அதிகம் அங்க ஆகக்கூடாது.
அதிகமாக இருக்குது. அது நிதானமாக இருந்தது அப்படின்னா விவசாயிகளுக்கு கட்டும்.
ஆமாமாமா. கட்டும், கட்டும், கட்டும். கரெக்ட்.
இந்த விவசாயிகள் வந்து பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த விலைவாசி தான்.
விலைவாசி. கரெக்ட். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
விலைவாசி இந்த விலை நம்ம விளையும் பொருளுக்கு வந்து ஒரு நிதானமாக இருந்தால் போதும்.
ம். ம்.
உங்களுக்கு 100, 150, 50, 70ன்னு அங்கே விற்க வேண்டாம்.
சரி, சரி. ம். ம், ம்.
இப்போ நாங்கள் ஒரு சாதாரண ஒரு கத்தரி போடுதோம், ஒரு ரெகுலராக ஒரு 25 ரூபா, ஒரு கிலோவுக்கு 25 ரூபா ரெகுலராக இருந்தால் போதும்.
ம். ம். சரி, ஓகே. ம்.
இது 40 ரூபாய்க்கும் போகும், 50 ரூபாய்க்கும் போகும், திடீர்னு 5 ரூபாய்க்கு வந்துடும்.
ம். ரூ. 5க்கு வந்துரும். ஆ, ஆ.
அன்றைக்கி 5 ரூபாய்க்கு வந்த அன்றைக்கி என்ன ஆகும்?
ஒண்ணும் லாபமே கிடைக்காது. உங்களுக்கு பெட்ரோல் செலவு கூட பத்தாது.
மருந்து விலை என்ன?
ஆமா.
அந்த மருந்து அதிகமாக அடிக்கணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
மருந்து வந்து அதிகமாக அடிக்கணும் வைங்களேன்.
ம், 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 ம்.
அதில் வந்து தான் விவசாயிகளுக்கு வந்து நஷ்டமாக காரணம் வந்து இந்த விலைவாசி தான் காரணம்.
நஷ்டமாகறாங்க. சரி, சரி, சரி.
ஆமாம்,
ஓகே. சரி, கடைசியா ஒரு கேள்வி. முள்ளங்கி நீங்க 1 மாதம் பயிர் சொன்னீங்க இல்லையா? 1 மாதம் 35 நாள்.
35 நாள்
35 நாளைக்கு மேல பறிக்காம விட்டா என்ன ஆகும்?
அது வந்து கிழங்கு நார் நாராக ஆயிரும்,
நார் நார் சாப்பிட முடியாது.
அது சாப்பிட முடியாது.
ஓ! சரி, சரி, சரி.
ஆமாம், அது பருவம் அந்த 35, 30லேருந்து 35 அந்த கிழங்கு தன்மை தெரியும்.
ஓகே. ஆ, ஓகே, ஓகே.
சரி, இது பரிசு ஆகிடுது, இதை நம்ம பிடுங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அப்போ பிடுங்கினா தான்.
ஆ, சரி, சரி. ஆ. ஆஹா.
அப்படி இல்லை அப்படின்னு அந்த கிழங்கை நொடிக்கவே முடியாது.
ஓ! சரி, சரி. வேஸ்ட் சாப்பிடவும் முடியாது.
இந்த கப்பக்கிழங்கு வந்து பெரிய நாள் ஆகிடுது அப்படின்னா வெட்டுனாலும் உள்ள நார் நாராக இருக்கும்.
ஒண்ணும் பண்ண ஆமாமா. ஆ, சரி, சரி, சரி.
அந்த மாதிரி ஆயிரும்.
அந்த மாரி ஆயிடும். எந்த இதுக்கும் பயன்படுத்த முடியாது.
அதனுடைய தன்மை வந்து வந்துடும்.
ஓ! சரி, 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 சரி.
அதுதான் பருவம்.
ஓ! சரி, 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 சரி.
அந்த 30லேருந்து 35 நாளைக்குள்ள அதுக்குள்ளே நமக்கு இயற்கை எல்லாம் ஒத்துழைச்சிருக்கணும்.
ஓகே.
அதுக்குள்ளே அந்த மூடும் நல்லா வந்திருக்கணும்.
ஆ.
வந்தால் தான் நமக்கு அந்த பலன் தரும்.
சரி, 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 சரி. பலன் தரும். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம், அப்படி இல்லைன்னா அப்படியே தூங்கிக்கிட்டே நின்றும்.
ஓ! சரி, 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 சரி.
கிளை மட்டும் சரியில்லை, மாறி மாறி மழை பெய்யுதுன்னு வைங்க, இங்கே காசல் கொடுக்காது, அந்த ஈரத்தில் அப்படியே நசுங்கிக்கிட்டே அப்படியே நிற்கும்.
ம், ம். ம், ம். சரி, சரி.
அதுவும் அதுக்கு ஒரு காரணம்.
ஓ! சரி, சரி.
இன்னும் இப்போ வெயில் நல்ல காலம், நல்ல கட்டம், நல்ல குளிர்ச்சியான நேரம்.
ஓ! சரி, சரி. ஆ.
இது கிட்டத்தட்ட நான் 125 கிலோ இந்த இடத்துல அப்படிங்க.
எடுத்தாச்சு. சரி, சரி, சரி.
அதனால் குறைய குறைய பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
ஆனால் அதிகமாக ஒரு அரை ஏக்கர் போட்டோம், ஒரு ஏக்கர் போட்டோம், அந்த மாதிரி இந்த முள்ளங்கி பொறுத்தளவில் போட முடியாது.
அப்படிங்கிறது போட முடியாது. ஆமாம், குறைவான எண்ணிக்கையில் போட்டால் நம்ம நல்லா எடுக்க முடியும் அப்படிங்க.
ஆமாம், குறைய குறையா அப்படியே போட்டுக்கிட்டு போனோம்னா ரெகுலராக போட்டுக்கலாம்.
சரி, சரி, ரொம்ப நன்றி.
இந்த இப்போ நான் கொஞ்சம் கேஞ்சி போட்டிருக்கேன், நான் அதுக்கு அடுத்தாப்புல கொஞ்சம் கேஞ்சி போடணும்.
சரி, சரி, ஓகே, ஓகே, ஓகே.
ஏன்னா ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா எல்லோரும் போட, இப்போ எல்லாருமே விவசாயிகள் வந்து எல்லா மாதத்துலையும் விரும்ப வந்தாச்சு, எல்லாருமே எல்லா மாதத்துலையும் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ அதிகப்படியாக போகையில் அந்த விலைவாசிகள்ங்கிற குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும், குறைஞ்சிரும்.
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும்.
நல்லாயிருக்கும். சரி, உங்களுக்கு நல்ல பரவாயில்ல கட்டுப்படி ஆகுதா இது?
இல்லை பரவாயில்ல, அதுக்காக நஷ்டம்லாம் சொல்ல முடியாது.
ஆ, நஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ஆமாம், பெரிய லாபம்னு சொல்ல முடியாது. ஏன்னா லாபம்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான இது எங்கே போகுதுன்னா மருந்து உரத்துக்கு போகுது.
ஓ, சரி, சரி, சரி. நம்ம மருந்து உரத்துக்கு போயதில்ல வருமானம் வந்து ம் கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக பாதிப்பு இருக்கு.
நமக்கு வரக்கூடிய வருவாய் வந்து மருந்து உரத்துக்கு போகுது. அதில் தான் வந்து விவசாயிகளுக்கு வந்து பாதிப்பு வந்து அந்த மருந்து உரம் தான் காரணம்.
ஓ, சரி, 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 ரொம்ப நன்றி. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து முள்ளங்கி விவசாயத்தை ஐயா நமக்கு நல்லா விவரமாக சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆரம்பத்துலேருந்து எடுக்கிற வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் இதில் படுற கஷ்டத்தை முதற்கொண்டு எல்லாத்தையும் நமக்கு ரொம்பவே விளக்கமாக சொன்னாங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vivasayam Athisayam சேனலில் விவசாயம் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். Thank you.